ॐ नमो नारायणाय।
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நவகிரக கோயில் பற்றி பார்க்கலாம். அதாவது நவகிரகங்களுக்கென்று தனியாக ஒரு கோயில் இருக்கிறதா என்று பார்க்கலாம். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. பொதுவாக என்ன வேறுபாடு என்றால், நவகிரக கோயில் என்றால் நிறைய பேர் அங்கு அந்த கிரகம்தான் பிரதான தெய்வம் என்று நினைப்பார்கள். அது தவறு. நவகிரகம் என்று தனியாக ஒரு கோயில் கிடையாது. அங்கு உள்ள சிவன் தான் பிரதான தெய்வம். இப்போ சூரியனார் கோயில் எடுத்துக்கிட்டோம்னா சூரியன் தான் கோயில்னு இருக்குது, அங்கே சூரியன் பிரதானம். அதுபோல் திங்களூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா திங்களூரில் கைலாசநாதர் பிரதான தெய்வம். வைத்தீஸ்வரன் செவ்வாய்க்கு அங்கே அவர்தான் பிரதான மொழிய, அங்கு அந்த தெய்வங்களின் அம்சம் அங்கு ஒரு சந்நிதி இருக்குமே ஒழிய அதுக்காக பிரதான தெய்வங்கள் அந்த கிரகம் அதற்குரிய கிரகம் என்று சொல்ல முடியாது. புதன் திருவெண்காடு சுவேதாரண்யேஸ்வரர் தான் அங்கே பிரதான கடவுள். குரு என்ன ஆலங்குடி ஆபத்சகேஸ்வரர். அது மாதிரி ஒவ்வொரு சிவன் கோயிலும் பார்த்தோம் நவகிரக சந்நிதி இருக்கும். அங்கு உள்ள சிவன் தான் மிக பிரதான தெய்வம் ஒழிய அந்த கிரகங்கள் பிரதான தெய்வமாக வராது. எனவேதான் அந்த கிரகங்கள் எல்லாம் அந்த நவகிரக சந்நிதி கோயிலுக்கு வெளியே இருக்குது, மூலஸ்தானத்துக்கு வெளியே இருக்குது. எனவே அவைதான் அந்த சிவன் தான் மிக முக்கியமான ஒரு தெய்வம். திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி தான், அதுதான் அவர் தான் முக்கிய தெய்வம். இது போல் நிறைய விஷயங்கள் நிறைய சொல்லி கொண்டே போகலாம். ஆக நவகிரகங்கள் இல்லை என்றால் எப்படி நவகிரகங்கள் தான் நம் ஜாதகத்தில் மெயினாக வேலை செய்யுதுன்னு நிறைய பேர் கேட்பார்கள். ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஜாதகத்தில் நிறைய கிரகங்கள், அதாவது 9 கிரகங்கள் 9 கட்டத்தில் போட்டிருப்பாங்க. அது என்னென்னா, நாம் பிறந்த நேரத்தில் அந்த கிரகம் எந்தெந்த ராசியில் இருந்தது அதை காட்டக்கூடிய ஒரு குறிப்பு தான் அந்த ஜாதகம். லக்கினம் எந்த நேரம் பிறந்தோம், லக்கினம் ராசி நம்ம நட்சத்திரத்தை ஒட்டி ராசி அமையும், இவைகளை தெரிந்து கொள்ளலாம். வளர்பிறையில் பிறந்தோமா தேய்பிறையில் பிறந்தோமா எல்லாமே அதில் தெளிவாக தெரியும். அதை தான் ஒழிய மற்றபடி அந்த அமைப்பின்படி நம் வாழ்க்கையில் எல்லாம் நடக்குமா என்றால் பெரும்பாலும் நிறைய விஷயங்கள் நடக்காது. நிறைய விஷயங்கள் நடக்காது. நிறைய விஷயங்கள் வித்தியாசமாக தான் இருக்கும். நாம் இப்படி நினச்சோம் இப்படி நடக்குதுன்னு நாம் சொல்லுவோம், பெரும்பாலான பேர் சொல்லுவாங்க. அதனால் அதன்படியே எல்லாம் நடந்துராது. ஆக அது ஒரு குறிப்பு தான் ஜாதகம். ஜாதகத்தையே நம்பி நாம் இருக்கக்கூடாது. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ நவகிரக சந்நிதி மூலஸ்தானத்தில் இருக்காது, கோயிலுக்கு வெளியே தான் இருக்கும். ஏன்னா அது பிரதான தெய்வம் இல்லை, எனவே தான் அது கோயிலுக்கு வெளியே இருக்கிறது. சரி, இப்போ நவகிரக கோயில் பற்றி முக்கியமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் பற்றி பார்க்கலாம். அதாவது சனீஸ்வரன் கோயில் எடுத்துக்கிடுவோம். சனீஸ்வரன் கோயில்னா அனைவருக்கும் தெரியும், திருநள்ளாறு தான் சனீஸ்வரன் கோயில் என்று. ஆனால் அங்கே யார் பிரதான தெய்வம்னா தர்பாரண்யேஸ்வரர். நீங்கள் கோயிலில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு தர்பாரண்யேஸ்வரர் திருக்கோயில் தான் போட்டிருக்க மொழிய சனீஸ்வரன் கோயில் போட்டிருக்காது. அங்கே சனீஸ்வரனுக்கு ஒரு சந்நிதி இருக்குது. அதனால் அது பிரதான தெய்வம் ஆகாது. எல்லோரும் அது சனீஸ்வரன் கோயில் சனீஸ்வரன் கோயில் சொல்லி போவாங்க. அது அவங்க நம்பிக்கை, அதை நான் குறுக்கில் வரவில்லை. ஆனால் நாம் செய்ய வேண்டியது என்னென்றால், அங்கு அந்த முதலில் தர்பாரண்யேஸ்வரை வணங்கிவிட்டு தான், அந்த பரிவார தெய்வங்களெல்லாம் வணங்கிவிட்டு தான் நாம் சனீஸ்வரனை கடைசியாக வணங்க வேண்டும். இப்போ அது சனீஸ்வரன் நள பகவானுக்கு அந்த சனி தோஷம் நீங்கிய ஸ்தலம் என்று ஒரு பெரிய பிரசித்தி இருக்குது. அதாவது நள பகவான் என்ன செஞ்சாருன்னா, நேராக தர்பாரண்யேஸ்வரர் தான் வணங்கினார், சனீஸ்வர பகவானை வணங்கவில்லை. ஆக அங்கு போனால் அவர் தான் பிரதான தெய்வம். அவரை வணங்கி விட்டு தான் நாம் சனீஸ்வர பகவானை வணங்க வேண்டும். அதுபோல் குரு ஆலங்குடி போனவன் அந்த சாபத் சகாயேஸ்வரர் அவரை தான் வணங்க வேண்டும். அதன் பிறகுதான் குரு. அது குரு அம்சமாக நிறைய நிறைய கோயில்களில் ஒவ்வொரு சந்நிதி இருக்கும். அதனால் அந்த நவகிரக கோயில்னு சொல்லுவாங்க ஒழிய அதுக்கென்று அந்த கிரகங்களுக்கென்று தனித்தனியாக கோயில் கிடையாது. இது போல்தான் வைஷ்ணவத்திலும் உண்டு. அங்கு நவ திருப்பதிகள் உண்டு, அது கூட அப்படி தான் சொல்லுவார்கள். எனவே நவகிரகங்கள் என்று ஒரு தனியாக சந்நிதி கிடையாது. நாம் அந்தந்த கோயில் பிரதான தெய்வங்களை தான் வணங்க வேண்டும். அவரை வணங்கிவிட்டு கடைசியாக அந்த பகவானை வணங்கலாம். எனவே இது மரபு, இப்படிதான் வணங்க வேண்டும் என்று மரபு. அந்த தெய்வங்களை வணங்கிவிட்டு இறுதியாக அந்த கிரக தெய்வங்களை வணங்குவதனால் நம்முடைய தோஷங்கள் நீங்கும். ஆனால் அந்த தெய்வத்து நவகிரகத்துக்கு என்று தனியாக ஒரு கோயில் கிடையாது. இது இங்கே இவர் தான் சூரிய பகவான், இவர் இந்த கோயில் சனி திங்கள், சந்திரனுக்கு மெயினான தெய்வம் அப்படிலாம் இருக்காது. எனவே நவகிரகங்களுக்கென்று தனித்தனியாக கோயில் கிடையாது. இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி பவந்து.